அடுத்தபடியாக நம் தலைவர் கேப்டன் அவர்கள் உடன் நான் நினைவு தெரிந்த காலத்திலிருந்து கேப்டனுக்கு ஒரு வலதுகையாக இருந்து இன்று வரை தலைவரின் காலடியில் இருக்கும் அருமை சகோதரன் தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரர். இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கென்று ஈகமனை கொண்ட ஒரே தலைவர், இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கிய தலைவர், நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் இன்றைக்கும் என்றைக்கும் நெஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அருள் ஆசியுடன் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேமுதிக 21ஆம் ஆண்டு துவக்க விழா. இந்த துவக்க விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், இந்த தெற்கு மாவட்டத்திலே எத்தனை மாவட்ட செயலாளர் இருந்தாலும் அல்லது மாற்று கட்சிக்கு சென்றாலும் என்றைக்கும் கேப்டனுடைய கோட்டை தெற்கு மாவட்டம் என்று நிரூபித்து காட்டிய அருமை சகோதரர் பாரதிதாசன் அவர்களே, அவரோடு உறுதுணையாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் அர்ஜுன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் புரட்சி கலைஞர் கேப்டன் மீது ஒரு 35 ஆண்டு காலம் முன்பாக மணப்பாறையிலே முதல் முதல் மன்றத்தை உருவாக்கிய மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் வசந்த் பெரியசாமி அவர்களே, கழகத்துடைய விவசாய அணி துணை செயலாளர், பார்க்க திருப்பு கொஞ்சம் டல்லா இருப்பார், ஆனா ஒரு வேலைன்னு ஒண்ணு கொடுத்துட்டா சுறுசுறுப்பா செய்வார். அவர் யாருன்னா அருமை தம்பி சரவணன் அவர்கள். இன்றைக்கு அன்னியாருடைய திருக்கரங்களால் நம்முடைய மூவண்ண கொடியை எங்கே ஏற்றிருக்கிறோம் சொன்னா இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர். அந்த 10 கிலோமீட்டர் அந்த இடம் யார் என்று சொன்னால் நம்முடைய தொழிற்சங்க பேரவையுடைய சட்ட ஆலோசகர் அருமை அண்ணன் முல்லை சந்திரசேகரன் அவருக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழகத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்த தலைவியாக இங்க இருக்கின்ற அத்தனை கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக தமிழகத்திலே திகழ்கின்ற பெண் தலைவியாக புரட்சி அன்னியார் அவர்களே, அவரோடு இந்த சுற்றுப்பயணத்திலே தினந்தோறும் கலந்து கொண்டு அவருக்கு துணையாக இருக்கின்ற கழகத்துடைய பொருளாளர் மரியாதைக்குரிய LK Sudhish அவர்களே, திருச்சி திருவெறும்பூர் சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கழகத்துடைய துணை செயலாளரும் அன்பிற்கினிய நண்பர் சொன்னாரு, விலை போகாத ஒரு தங்கம், அந்த தங்கத்துல நானும் ஒரு தங்கம். அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, கழகத்துடைய துணை செயலாளர்கள் திரிபுல சந்தன் அவர்களே, சுபா ரவி அவர்களே, இங்கே திரளாக இந்த கூட்டத்தை வருகை தந்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, நகர கழகத்துடைய செயலாளர்களே, ஊராட்சி செயலாளர்களே, வார்டு செயலாளர்களே, கிளை செயலாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, புரட்சி கலைஞருக்கு ஒன்று என்றால் உயிரையும் கொடுக்கின்ற அன்பு தம்பிமார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோ அங்க இருக்கிற பார்த்திருக்கீங்க ரதம், புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு தமிழ்நாட்டில் கொடுக்கல, இலங்கை வாழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இலங்கை தமிழரை வச்சு சில அரசியல் வியாபாரிங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நான் சொல்லணும்னா தைரியமா சொல்லுவேன், ஒண்ணு வைகோ சொல்லலாம், அத்தனை சீமான சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இலங்கை தமிழருடைய பணம் இல்லைன்னா அரசியல் கட்சியை நடத்தவே முடியாது. ஆனால் அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் இலங்கை தமிழருக்கு உதவி செஞ்சு ஒரு 10 ரூபாய் கூட பெறாத ஒரு தலைவன் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் சொல்றார். 100க்கு 100 உண்மை. இன்னைக்கு அந்த தேரை அவங்க கொடுத்திருக்காங்க. வரும்போது சொன்னாங்க, போன மாசம் தான் பிறந்த நாள் வரும்போது சொன்னாங்க, சார் நாங்க விளையாட்டா கொடுக்கல, அவர் எங்களுக்கு செஞ்சது புண்ணியம் எவ்வளவு புண்ணியம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அதுல ஒன்னே ஒன்று சொல்றேன், 1988 நாங்களெல்லாம் அங்க கஷ்டப்பட்டு இருக்கும் போது அடிபட்டா மருத்துவமனைக்கு கொண்டு போவதற்கே ஒரு வாகனம் இல்லை. அந்த வாகனத்தை வாங்கி தந்த வள்ளல் புரட்சி கலைஞர் கேப்டன் சொன்னார். இதை விட பெருமை நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க பாப்போம். இதுதான் உண்மை. அதே போல பாருங்க, இன்னைக்கு சமீபத்தில் ஒருத்தர் யாரோ ஒரு சமூக ஆர்வலர் என்று அந்நியார் அவர்கள் பென்ஷன் திட்டத்துக்கு விண்ணப்பித்தார்கள். அதை நான் விளக்க சொல்லிதான் ஆகணும், ஏன்னா நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். அந்த சட்டமன்றத்துடைய மரபு அவனுக்கு தெரியாது. அந்த சட்டமன்றத்துடைய மரபு என்னவென்று சொன்னால், ஒரு கணவன் இறந்தால் அந்த மனைவிக்கு பாதி பென்ஷன் போகும், நாளைக்கு நான் செத்தா கூட என் பொண்டாட்டிக்கு பாதி போகும். இதுதான் உண்மை. இதை தெரியாம இது வந்து கொடுத்து 1.75 வருஷம் ஆகி போச்சு, வந்துடுச்சு. ஏன்னா அந்த பணத்தை அந்நியார் இது வரைக்கும் தொடாம அதே கேப்டன் வள்ளல் ட்ரஸ்ட்ல எடுத்து போட்டு இன்னைக்கும் தினந்தோறும் அன்னதானத்துக்கு அதுல சேர்த்து இருக்காங்க.
இதை தெரியாம அந்த நாய் பென்ஷன் திட்டம் என்ன பண்ணிட்டான். நான் எங்க கூட்டத்தின் சார்பாக நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், யாரும் தப்பா நினைச்சுக்குவாங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு டாக்டர் கலைஞர் 5 முறை முதலமைச்சர் இருந்தார், அவர் இறந்துட்டார். இப்போ அவருடைய பென்ஷன் அந்த ராஜாத்தி அம்மாவுக்கு போதா இல்ல தயாள் அம்மாவுக்கு போதா சொல்லு? கேட்க முடியுமா? உன்னால தெரியுமா? கேட்க முடியுமா? இல்லையா? அந்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்பழகன் இருந்தார், இப்போ அவர் இறந்துட்டார், அவருடைய பென்ஷன் அவன் மனைவிக்கு போகுது. இதை தைரியம் இருந்தா இந்த ஆம்பளை நேதாஜி கேட்க முடியுமா சொல்லு? இந்த விவரம் கூட தெரியாம அவன் ஏதோ இன்னைக்கு யூடியூப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2000 கொடுத்தா 3000 கொடுத்தா உடனே பேட்டி கொடுத்துறான். இது கூட என்னோட நிறைய பேர் கூடுவாங்க, நான் காசு கொடுக்குறேன். எங்களெல்லாம் தலைவர் அப்படி வளர்க்கல, நாங்கள் பேட்டி கொடுத்தாலும் இலவசமாக தான் கொடுப்போம், காசு வாங்க மாட்டேன்னு சொல்லுவோம். இது வரைக்கும் எத்தனை பேட்டி கொடுத்தா நான் காசு வாங்கல. இப்படிதான் இப்ப நிறைய பேர் இன்னைக்கு யூடியூப்ல உட்காந்துன்னு தேமுதிக இல்ல, தேமுதிக இல்ல, தேமுதிக இல்ல. அட பாய் வந்து பாடுறா இந்த கூட்டத்தை, ஏ இந்த கூட்டத்தை வந்து பாடுறா, இதெல்லாம் காசு கொடுத்த கூட்டமாடாது. இது உண்மையிலே புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு வந்த உண்மையான கூட்டம் அது. இத திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸ் பிஜேபி எவனால கூட்ட முடியாது. அவன் பணம் கொடுத்து தான் கூட்ட முடியும், அவன் பணம் கொடுத்து தான் கூட்ட முடியும். அதன் பிறகு ஒருத்தர் பேசுறான், அந்நியார் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம் என்று சொன்னார். எப்படா சொன்னாங்க? ஏய் ஒண்ணு தெரியுமா, இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒரு ஜாதி கட்சி, ஜாதிக்கு ஒரு பொறுப்பு இல்லாத கட்சி தேமுதிக மட்டும்தான். எங்க கட்சியில ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. இப்ப வந்திருக்கீங்களே, ஜாதி பார்த்தா வந்தீங்க, மதம் பார்த்தா வந்தீங்க. ஒன்னே ஒண்ணு ஜாதி இருக்குது. என் தலைவர் நினைச்ச, புரட்சி கலைஞர் நினைச்ச ஏழு ஜாதி என்ற கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டம் இருக்கிறவரை இன்னைக்கு தலைவர் உண்மையிலே சொல்ற, அவர் மறைந்து இருந்தாலும் தெய்வமா நம்மளை வாழ வச்சிருக்கிறார். இதை விடக்கூடாது, இந்த கூட்டத்தோட விடக்கூடாது. இதுக்கு மேலதான் சுறுசுறுப்பா வேலை செய்யணும். 26 சட்டமன்ற தேர்தலில் அந்நியார் சொன்னது போல நல்ல கூட்டணி அமைச்சால் எத்தனை தொகுதி வாங்குகிறோமோ அத்தனை தொகுதியை வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் கண்டிப்பாக போவதற்கு அனைவரும் பாடுபடுவோம். அதை அனைவரும் செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.